இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, பெண்களே அந்தரங்க பகுதியில் ஷேவிங் செய்வதற்கு முன் இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் எழுபது சதவீதம் வரை பெண்கள் அந்தரங்க பகுதியில் ஷேவிங் செய்ய சலூன் கடைக்கு தான் செல்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. காரணம், ஷேவிங் செய்யும் போது பெண்கள் அவர்கள் அறியாமல் செய்யும் தவறு பெண்ணுறுப்பில் நோய் தொற்றுகளை உண்டாக காரணமாக அமைந்துவிடுமாம். ஆண்களை விட பெண்களின் அந்தரங்க பகுதியில் சருமம் அதிக உணர்மிக்கதாகும். பொதுவாகவே பிறப்புறுப்பு பகுதியில் வியர்வை காரணமாகவும் காற்று புகாத வண்ணம் நாம் உடுத்தும் உடைகளின் காரணத்தாலும் பாக்டீரியாக்கள் அதிகம் தொற்று இருக்கும் பகுதியாக அது அமைந்திருந்தது. இந்த இடத்தில் ஷேவிங் செய்யும் போது அவர்கள் அறியாமலேயே உண்டாகும் சிறு வெட்டுக்காயம் அல்லது சிறிய சிராய்ப்பு உண்டானால் கூட எளிதாக பாக்டீரியா தொற்று பரவும் அபாயம் அங்கு இருக்கிறது. அதிகமாக ஷேவிங் செய்வது எளிதாக பால்வினை நோய் தாக்கம் அல்லது நோய் தொற்று உண்டாக காரணியாக இருக்கிறது என கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இது எளிதாக பாக்டீரியா உடலில் செல்ல வழிவகுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முடிந்தவரை ஷேவிங் செய்யாமல் ட்ரிம் செய்வதே சரியானது என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக பெண்கள், பொதுவாகவே பெண்களுக்கு பெண்ணுறுப்பு பகுதியில் நோய் தொற்று அண்ட வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் அறியாமலே அவர் உடலில் ஷேவிங் செய்யும் போது ஏற்படும் தவறு இந்த நோய் தொற்றுகளை அதிகப்படுத்தலாமாம். அமெரிக்க ஆய்வொன்றில் உடல் பருமனாக இருக்கும் பெண்களை விட ஷேவிங் செய்வது அதிக அபாயம் என்றும் கூறப்படுகிறது. பெண்ணுறுப்பில் முடிகள் இருப்பதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பானது. ஆனால் முழுமையாக அகற்ற வேண்டாம் என்றும் நிபுணர்கள் அறிவுறுத்துகிறார்கள். பெண்கள் மத்தியில் இப்பொழுது அந்தரங்க பகுதியில் மட்டுமின்றி உடல் முழுக்க ஷேவிங் செய்யும் பழக்கம் அதிகரித்து வருகிறது. அதனை தவிர்க்க வேண்டும். அழகு என்ற பெயரில் சருமத்தின் நலனை நீங்களே கெடுத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் மருத்துவர்கள் கூறுகிறார்கள்.